தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை தொடர வாய்ப்பு இல்லை என்று தமிழக அரசு திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. இருமொழி கொள்கையே தொடரும் என்றும் வரலாற்றை மாற்றவோ திரிக்கவோ அண்ணாமலை முயலக்கூடாது என்றும் தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. பெரியார் காட்டிய பாதையில் தமிழ்நாடு முற்போக்கு பாதையில் செல்லும் என்றும் தமிழக அரசு திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையே தொடரும் என தமிழ்நாடு அரசு திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை தொடர வாய்ப்பே இல்லை என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. வரலாற்றை மாற்றவோ திரிக்கவோ அண்ணாமலை முயலக்கூடாது என்றும் தமிழக அரசு தனது அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. பெரியார் காட்டிய வழியில் தமிழ்நாடு முற்போக்கு பாதையில் செல்லும் என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையே தொடரும் என தமிழ்நாடு அரசு திட்டவட்டமாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷெர்லி, முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
சமீபத்தில் நடைபெற்ற செய்தியாளரின் சந்திப்பின் போது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தமிழகத்தில் வெகு விரைவில் மும்மொழி கொள்கை வரும் என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். இது தொடர்பாக அதற்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாகவும் அது தொடர்பாக விரிவான தகவலையும் தமிழக அரசு சார்பாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் பள்ளி மாணவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு பற்றிய அறிவை ஊட்டுவதற்காக மைக்ரோசாப்ட் நிறுவனத்துடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருப்பதாகவும் அதன்படி ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் செயற்கை நுண்ணறிவியல் பயிற்சி அளிப்பதற்காக டெஸ்லா திட்டம் எனும் ஒரு திட்டத்தை நாட்டிலேயே முதன் முறையாக கொண்டு வந்திருப்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது குறித்து பாஜக கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை கூறுகையில் தேசிய கல்விக் கொள்கையில் சொல்லப்பட்ட திட்டம் என்று தெரிவித்திருந்தார். மேலும் வெகு விரைவில் முன்மொழி கொள்கையும் தமிழ்நாடு அரசு கொண்டு வரும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். அண்ணாமலை அவர்கள் வரலாற்றை மாற்றவோ திரிக்கவோ முயலக்கூடாது என்றும் தமிழ்நாடு அரசு அவரது கூற்றை முற்றிலுமாக நிராகரிக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறது. மேலும் தொழில்நுட்பம் சார்ந்து தமிழகத்தில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பாக இந்த அறிக்கையில் தெரிவிப்பது மட்டுமல்லாமல் கணினி மூலமாகவும் மற்றும் இ-கவர்னன்ஸ் போன்ற திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது தொடர்பாகவும் இந்த அறிக்கையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் 2020 அதாவது செயற்கை நுண்ணறிவுக்கென தனியே ஒரு கொள்கை தமிழ்நாட்டில் 2020 உருவாக்கப்பட்டதும் தேசிய கல்விக் கொள்கை என்ற ஒன்றை உருவாக்கப்படுவதற்கு முன்பாகவே இவையெல்லாம் நடந்தது என்றும் இதில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை, எனினும் அதில் மாநிலங்களில் அடைய வேண்டிய இலக்குகள் என்று சொல்லப்பட்டிருக்கும் பலவற்றை தமிழ்நாடு அரசு ஏற்கனவே அடைந்து விட்டதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உதாரணமாக தேசிய அளவில் மாணவர் சேர்க்கை விகிதத்தை 50% ஆக்க வேண்டும் என்று தேசிய கல்விக் கொள்கை கூறுகிறது. ஆனால் அகில இந்திய மேல்நிலை கல்வி ஆய்வறிக்கையின்படியே தமிழ்நாடு மாணவரின் சேர்க்கை விகிதம் என்பது 51.4% இருப்பதை சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை அகில இந்திய அளவில் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அளவை காட்டிலும் அதிகப்படியானவர்கள் அந்த இலக்கை எட்டி இருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு செய்வதை செய்து கொண்டு இருப்பதை தேசிய கல்விக் கொள்கையில் இணைத்துவிட்டு தேசிய கல்விக் கொள்கையின்படி தமிழ்நாடு அரசு செயல்படுகிறது என்று சொல்வது நகைப்புக்குரியது என்றும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் தொழில்நுட்பம் சார்ந்து தமிழ்நாட்டிற்கு யாரும் வகுப்பெடுக்க தேவையில்லை என்றும் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு எப்பொழுதும் தொழில்நுட்பத்துறையில் குறிப்பாக தகவல் தொழில்நுட்பத்தில் ஒரு முன்னோடி மாநிலமாக திகழ்ந்து வருகிறது என்பதையும் அனைவரும் அறிவர் என்றும் இதில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. முன்னோடி மாநிலமாக தமிழ்நாட்டில் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் செயற்கை நுண்ணறிவு, மெஷின் லேர்னிங் போன்றவற்றை வருங்காலத்தில் மிக தீவிரமாக பயிற்சிகள் அளிக்கப்படும். ஏனெனில் செயற்கை நுண்ணறிவை கையில் எடுக்கும் மாநிலமே இன்னும் 10 ஆண்டில் முன்னணி மாநிலமாக இருக்க போகிறது. எனவே இந்த திட்டத்தை செயல்படுத்துவதாகவும், மேலும் பெரியார் காட்டிய பாதையில் தமிழ்நாடு அரசு முற்போக்கு பாதையில் செல்லும் அரசாகவே செயல்படும் என்றும், அண்ணாமலை அவர்கள் பகல் கனவு காண்பது போல் மும்மொழி கொள்கை ஒருபோதும் தமிழ்நாட்டில் உருவாக வாய்ப்பே இல்லை, இருமொழி கொள்கையை தொடரும் என்றும் தனது விளக்கம் மூலம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.